நாங்குநேரி பக்கம் கலுங்கடி.
எதுக்காக அண்ணாச்சி சரியான கடை இருக்கா?
கோயிலுக்கு கோயிலுக்கு சர்ச்சுக்கு.
ஆ, எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் ஒன்று.
ஒண்ணுதானா? ஓகே. என்னைக்கு ஃபங்க்ஷனு? அசனமா?
ஆமாம், அதான் வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை.
வர நாற்பத்தஞ்சு சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? கட்ட கட்ட எப்படிங்க?
நாப் நாற்பதுக்கு முடிஞ்சிடும்.
தூக்கிடும் ஆளா? நாற்பத்தஞ்சு சொல்லி எவ்வளவு முடிஞ்சாது?
நாற்பதுன்னு சொல்லுங்க.
நாற்பதாயிரமா?
ஆமாம்,
வேற என்ன ஸ்பெஷல்? எத்தனை கடை பாத்தீங்க? எவ்வளவு
இதுதான் இருக்கையில் பெரிய கடை திருநெல்வேலி டாப்பு இதுதான், டாப்பு தான் அமைஞ்சிட்டு.
இருக்கையில டாப்பு தான் வேணும்னு பாத்தீங்க, நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பரவாயில்ல.
நாற்பத்தஞ்சு கிலோ எவ்வளோ எதிர்பார்க்கீங்கன்னா?
ஆமாம், வெள்ளாடு.
வெள்ளாடு நாட்டுக்கடா கொடியாடு ஜம்முன்னு இருக்கும் டேஸ்ட்.
ஆ, கொடியாடு.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா இல்ல புதுசா வளர்த்துருக்கீங்க?
வேலைக்கு போகாத நேரம் வீட்டுல புல்லு கில்லு அறுத்து போடுவாங்க.
பாத்துக்கலாம்.
மாடுலாம் நின்றுச்சுல அறுத்து.
இல்ல சில பெண்கள் காலையில எட்டு மணிக்கு போறாங்க, ராத்திரி எட்டு மணி தான் வேலையில இருந்து வராங்க.
வேலைக்கு போறாங்க. நான் வீட்டுல தானே இருந்தேன்.
ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அதை விட இது கூடுதல் கிடைக்குமா?
வீட்டுல கிடைக்கும் சார், வளர்த்தா லாபம் தான்.
கண்டிப்பா கிடைக்கும். இதான் புதுசு ஆரம்பமா பண்றீங்கன்னா. அருமையான செங்குட்டிகள் சூப்பரா இருக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்கு. எந்த ஊர் கோயில்? என்னைக்கு?
திருப்பதி சொக்குளம் மாரியம்மன் கோயில். அது ஒரு வருஷம் இருக்கு.
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணுமோ?
வளர்க்கணும். வளர்க்கணும். பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, பரவாயில்லாம இருக்கு.
விலை எப்படி இருக்கு?
ரொம்ப கூட அதிகம்னு சொல்ல முடியாது, பரவாயில்லாம இருக்கு.
சரியான விலை தான். ஏன் பருங்குடா வாங்கி வேண்டியது அந்த சீசன்ல?
இல்ல அப்போ விட ரொம்ப ரேட் இருக்கும். அவங்க இப்போ வாங்கி வளர்த்துடலாம். நம்ம விவசாயம் இருக்கிறதுனால நம்ம வளர்த்துக்கலாம்னு வாங்கிட்டு போறோம்.
தோட்ட வசதி இருக்குங்களா?
ஆ, வாங்கி வளர்த்தா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போம்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்க வேண்டியிருக்கும்.
ஒரு எல்லா வருஷமும் இதே மாதிரி கொடுப்பீங்களா?
ஆமா, எல்லா வருஷமும்.
வளர்த்து வளர்த்தா கொடுப்பீங்களா?
ஆமா, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கோயில் கூட வரும். அப்போ ஒரு வருஷம் பிடிச்சி விட்டுருவோம். மாரியம்மன் கோயில் செங்குட்டி தான் பிடிக்கும்.
அதுக்கு செங்குட்டி தான் கொடுக்கணுமோ? செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
ஆ, வருது, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஒரு குட்டி ஏழு ரூபாய்.
ஆ, சரிதான், பரவாயில்ல, கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல.
ஏழு ஏழு பதினாலுல சரியா? கூடுதலா குறைவா? பரவாயில்ல.
செங்குட்டி கிடைக்க மாட்டேங்கலாம், ரொம்ப கொடுக்க மாட்டேங்க.
செங்குட்டி ரொம்ப குறைச்சு கொடுக்க மாட்டாங்க.
இதான் இது ராமியம்பேட்டைக்கு. ஆமா, வளர்ப்புக்கு.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து பொட்டு ரகம், பொட்டுக்குட்டி. மயிலம்பாடியில இது பொட்டுக்குட்டி வளரும்.
பொட்டு குட்டி வளருமா?
பெரிய கிடாய் பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு விற்கும். ஏ, அவன் சொன்னது ப பன்னெண்டாயிரம் சொன்னான், இப்ப பத்தாயிரம்னு முடிச்சிருக்கு.
ஒரு குட்டி ஐயாயிரம்.
ஐயாயிரம்.
பால் எதுவும் கொடுக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஒரு வருஷம் வளர்த்தால் இருபதாயிரத்துக்கு விற்கும்.
ஒரு வருஷம் வளர்ந்து அதுக்குள்ள கூலி கிடைக்கும்.
ஆ, கிடைக்கும். டபுள் ஐநூறு ஐயா, இருபதாயிரத்துக்கு விற்கிறா முப்பதாயிரம் கிடைக்கலாம். ரெண்டு கிடாய் பத்து ரூபா தானே. பத்து ரூபா போனா முப்பதாயிரம் ரூபா எந்த குட்டியில பார்க்க முடியும்?
பொட்டு ரகங்கள் நல்லா இருக்கும்னா வளர்ச்சி.
ஆ, வளர்ச்சி நல்லா இருக்கும்.
எத்தனை குட்டி வீட்டுல வச்சிருக்கீங்க?
ரொம்ப வெள்ளாட்டு இன்னைக்கு வெள்ளாட்டுல உள்ள மேய போகுது. வீட்டுக்கு ரவண்டு தான் வளர்க்காங்க. இப்போ பொட்டு குட்டி வந்து அவ்வளவுதான் வளர்க்க முடியும்.
ரொம்ப வளர்க்க முடியாதோ?
ஆ, பாதுகாப்பு பண்ணணும். இதை மழையில நனையக்கூடாது.
சரி, பொட்டுனா ஒரிஜினல் பொட்டு தானே நினைச்சி. நல்லா
இருபது இருக்கு. இது ஒரு செல்லு, இது கொஞ்சம் இருபது.
ஈர்பறவை கொஞ்சம் கரெக்டா இருக்க சைஸ், நீள வாழை இல்ல, கரெக்டா அடிச்சீங்க.
ஆ, கரெக்டா. ஆமா. ஆ, வியாபாரி.
நீங்க வியாபாரியா? நீங்க தான் வாங்கி குடிக்கீங்க.
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஒரு குட்டிக்கு தரவு எவ்வளவு அண்ணாச்சி?
தரவெல்லாம் கிடையாது, இது நம்ம வேண்டிய ஆளு, அதனால தரவு
குட்டிக்கு இருநூறு ஐநூறு நூறுங்காங்க.
ஆ கொடுப்பாங்க. இங்க இவங்ககிட்ட கேட்டப்ப விட மாட்டாங்க. ஐயா நீ என்னையா தரவு கேட்காம்பாங்கல்ல.
உங்க ஃப்ரெண்டா?
ஆ, ஃப்ரெண்டு நமக்கு.
ஃப்ரெண்டுக்கு தரவு கிடையாது.
எங்க எங்க ஊர் சீன் கிராமம். கோயில் கூட வந்து கங்கை கொண்டான்ல சொடலை கோயில்.
கருப்பு கிடாவும் வாங்கியிருக்கீங்க.
கருப்பு கிடாய் வந்து சொ- சொடலைக்கு. ஆமா, அது வளர்க்க இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கு.
செம்மறி கடை இது என்னைக்கு ஃபங்க்ஷன் கோயில் கூட?
ஆடி இருபத்தி ஆறுல பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபான்னு முடிஞ்சுது.
எத்தனை கிலோ கறி மதிப்புனா இருக்கும்?
கறிக்காண்டி வாங்கலாம், நம்ம கோயிலுக்கு கருப்பு கிடாய் வெட்டணுங்காண்டி வாங்கியாச்சு. நாங்கள் ஒரு இருபது கிடாய் பார்த்தோம்.
செலக்ட்
காலைல ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். வந்துட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிடாய்க்கு மேலே பார்த்துருப்போம். ஒன்றும் அமையலை, எல்லாம் காய் அடிச்ச கிடாயா இருந்துச்சு. இது காய் அடிக்காதனால உடனே இந்த கொம்புக்கும் இந்த கலருக்காண்டி வாங்கணும்.
உடனே அடிக்காத கொடுக்கணும் அப்படியே உண்டோ?
ஆமாம் ஆமாம், நம்ம கோயிலில் அப்படிதான் இது.
இது மூணு குட்டி எவ்வளவு ஆனது?
மூணு.
இருபத்தி ரெண்டு.
ஆமா, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறேன்.
ஓ, இதுக்கு முன்னாடி செம்மறி குட்டி வளர்த்து வித்திருக்கீங்களா?
ஆமா, வளர்த்துருக்கோம்.
ஓ,
ஆமா, நம்ம இந்த பக்ரீத்தை கணக்கு பண்ணி வாங்கி விற்போம்.
இந்த குட்டிகள் பக்ரீத்துக்கு வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா வளருமா?
இல்லை, நல்லா வளரும். நம்ம வைக்கிறத இறைய பொறுத்து தான். மருந்து கிருந்து அந்த டயத்துக்கு கொடுக்கணும்.
தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க? பெஸ்ட் தீவனம் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். ஆமா, பத்தி மேய்ச்சல் தான். டயத்துக்கு கொஞ்சம் தண்ணி மருந்து கரெக்டாக வைப்போம்.
புண்ணாக்கு தண்ணி எதுவும் வைப்பீங்க அப்படி எதுவும் இல்லையா?
இல்லை, தவிடு. ஆமா, கோதுமை தவிடு தான்.
தவிடு தண்ணி, கோதுமை தவிடா?
அவுத்திக்கீரை வயல்லே கிடக்கும்.
ஓ, தோட்டம் இருக்குது.
ஆமா ஆமா, புல்லை பத்தி விட்டு அவுத்திக்கீரையும் வச்சுக்கிடுவோம்.
போன வருஷம் எப்படி பக்ரீத்து வளர்த்து வித்தீங்களா? லாபம் இருந்துச்சா?
இல்லை, போன வருஷம் கொஞ்சம் பிடிக்கல. நம்ம பதிவாக பிடிச்சி வெட்டுவோம். போன வருஷம் நம்ம மரி மரியாதை கிடக்கும்.
இப்போ பொடி குட்டியா தான் இருந்துச்சோ, பெருசா வரல.
ஆமா ஆமா, பெருசா முந்தின வருஷம் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஜெயிச்சிங்க, நல்லா இருந்ததுன்னா.
ஆமா ஆமா,
எத்தனை குட்டி இது வரைக்கும் சேர்த்திருக்கேன் வீட்டுல? எத்தனை கணக்கு?
வீட்டுல ஒரு ஏழு குட்டி கிடக்கு.
இது ஒரு மூணு பத்து.
ஆமா, நான் ஒரு இருபது குட்டி போட்டு எப்போதுமே வளர்ப்போம்.
நீ எத்தனை வரைக்கும் பெருக்கணும்? இல்ல பக்ரீத்துக்கு எத்தனை மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்க?
இருக்குல்ல, ஒரு ஆறு மாசம் குட்டியா தான் வளர்ப்போம்.
அஞ்சு. ஏன் பொடி குட்டி வாங்க கூடாதா?
ஆமா, ரொம்ப பொடி குட்டினா வளர்க்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்.
அப்படி
ஆமா, இதுல கொஞ்சம் தாங்கும். ரொம்ப பச்சை மரியா வாங்கினோம்னா.
இப்ப ரெண்டு பல்லு எதிர்பார்ப்பாங்களா, அதுக்கு இதான் சரியா வரும்.
ஆமா, இதுதான் சரியா வரும்.
ஒரு வருஷம் வளர்க்கும் போதுலண்ணா.
ஆமா, இதான் கொஞ்சம் டக்குன்னு எந்திக்கவும் செய்யும். ரொம்ப பச்சை மரியான்னா நாளாகும்.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி? எல்லாமே கிராஸ் மாதிரி இருக்கா?
இது இது நாடு பொட்டு குட்டி வேற.
பொட்டுக்கிட்டு எல்லாம் ஓகே, எல்லாம் கிராஸ்.
ஆமா.
கடம்பங்குளம்.
ஆமாம்,
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
இது வளர்ப்புக்கு விலைக்கு.
வளர்ப்புக்கு கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டு கடை குட்டி, ஒரு குட்டி மூவாயிரம் சொன்னாங்க.
ரெண்டு கிடா குட்டி. நல்ல ரகம் வளர்ப்புக்கு எப்படி நல்லா ரகம் தான், நல்ல உயரமா வருமா?
நல்லா இருக்கும்.
செங்குளம்
செங்குளம். ஓகே, எதுக்காக சரியான கிடாவா இருக்கா?
கோயில் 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 கொடை கருப்பு முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறு முடிஞ்சது.
கோயில் கொடைக்கு. இருபத்தாறு. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இருபத்தஞ்சு மேலே இருக்குன்னாங்க.
ஓகே, என்னைக்கு கோயில் கூட?
அடுத்த மாசம் ஒரு மாசம் நிறைய நிற்கும் நிற்கும்.
அடுத்த மாசம், ஒரு மாசம் கிடக்கு. ஓகே, கருப்பு கிடா நிறைய வந்திருக்கா? சரி, எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நான் ஒரு அஞ்சு ஆறு கடை பார்த்துட்டு பார்த்தோம்.
இதை மனசு பிடிச்சோம்? நல்லா இருக்கா? தோரணையா இருக்கா? ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? வாங்கிட்டு போறீங்களா? எதுக்கு?
இல்லை, நாங்கள் வந்து வியாபாரி வியாபாரி ஆமாம், ஆ விற்க கொண்டாந்தோம் நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
வியாபாரி. விற்க கொண்டு வந்தீங்களா? எந்த ஊர் உள்ளது? ராமநாதபுரம். ஒரிஜினலா?
ஆ ஒரு பசங்க குட்டி.
முடிஞ்சிட்டாது.
ஆ முடிஞ்சு எல்லாமே ஜோடி இருபத்தி நாலு ரூபான்னு.
எவ்வளவு முடிஞ்ச அண்ணாச்சி? ஜோடி இருபத்தி நாலு, ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா.
ஆ
ஓகே, ராமநாதபுரத்துல எந்த ஊர் உங்களுக்கு கரெக்டா?
சிக்கல் வல்லைக்குளம்.
பள்ளக்குளம். வியாபாரி.
இந்த குட்டியும் பன்னெண்டு ரூபானா கொடுப்போம்.
ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபா.
ஒரு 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 குட்டி பன்னெண்டாயிரம்.
ராமநாதபுரம் குட்டி.
ஆமாம், ராமநாதபுரம்.
வளர்ப்புக்கு ஜம்மு இருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
ஆறு மாத குட்டி. ஆறு ஆ பக்ரீத்துக்கு வளர்க்கும்.
ஆறு மாசம் குட்டி. அடுத்த பக்ரீத்துக்கு வளர்க்கலாமா? வளர்த்தா கப்புன்னு இருக்கும். இப்ப திருப்பி கொண்டு போறீங்க.
ஆமாம்,
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா?
ஆ நம்பர் எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஆ ஜி லாஸ்ட் ஆறு.
மைக்ல சொல்லுங்க நம்பர். ஆ, எவ்வளவு வித்துட்டு அன்னைக்கு?
ஆ ஓரளவுக்கு.
பரவாயில்ல, வளர்ப்புக்கு ஆகும், கறிக்கு ஆகும்.
ஆ ஓகே. ஆ பதினேழு கிலோ.
கறி எத்தனை கிலோ இருக்குன்னு சொன்னீங்க? ஒண்ணு ஒண்ணு பதினேழு கிலோ.
பதினேழு கிலோ.
நாட்டார் குளம்ண்ணா, சேதிநல்லூர் பக்கம்.
என்ன ரக குட்டி வித்தியாசமா இருக்கா? மேல க
செம்பரில் கொஞ்சம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகுது.
இதை ஏதோ கறிக்குட்டி அப்படிம்பாங்கல்ல, மேல செவல கீழே கருப்புன்னு எது தெரியலையோ?
அதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு ஆசைப்பட்டதுனால நம்ம வாங்கிட்டு போகுது.
புதுசா வளர்க்கீங்களா?
வளர்த்துருக்கடா குட்டி ரகத்தை பற்றி நமக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு செம்பரி பார்த்தோன்னே, அதனால வளர்த்தேன். ஏற்கனவே ஆ ஏற்கனவே ஒன்று வளர்த்ததுனால இறந்துட்டு, அதனால இப்போ இது வேணும்னு எனக்கு ஒரு ஆசைனால வேணும்.
ஆசைக்காக வாங்கிட்டு போறீங்க. ஆ, அது எந்த மாசம் வளர்த்தீங்க? மழை சீசன்லயா?
மழை சீசனோட இல்லை
ரொம்ப பொடிசு வாங்கிட்டீங்களோ?
சரி, பெருசு தான் வளர்ந்து கிட வாயிட்டுங்க. ஏதோ ஒரு நோய் இருந்ததுனால இறந்துட்டு.
இப்ப நோய் மேலன்னு ஏதாவது படிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் தெரியுமா ஏதாவது?
கொஞ்சம் கொஞ்சம் சித்த மருத்துவம் தெரியும். ஏன்டா அஞ்சு சொன்னாங்க, நான் நாலு ஐநூறுல முடிச்சிட்டேன்.
இட வசதி இருக்கா வளர்க்குறதுக்கு?
ஆ அதெல்லாம் இருக்குங்க.
ஒரு குட்டியா போட்டா சத்தம் போட்டுலாம் கிடக்கும் இல்லையா?
ஓ குட்டி நிறைய கிடக்குண்ணே. பள்ளியாடு வேலையாடு கிடக்கு. இப்போ செம்பரி இது ஒன்று, அப்போ ஒரு மாடு கிடக்கு, கோழி எல்லாமே
செம்மறியில யாரு மேய்க்கிறதுல அதை?
எல்லாமே வீட்டுக்குள்ளேயே தானே. உள்ளே ஃபார்ம் கணக்கு சும்மா வீட்டுக்குள்ளே எல்லாமே செட் பண்ணி
அப்ப தீவன செலவு ரொம்ப வரும்ல வெளியே இருந்து தீவனம்.
வெளியே இருந்து எதுவுமே கொண்டு வர மாட்டோம், எல்லாமே வீட்டுக்குள்ளே தான். வீட்டுக்குள்ளே தானே. பக்கத்தில் தோட்டம் இருக்கு, அங்கனே அறுத்துக்கிடுவோம்.
ஓ, தோட்டம் இருக்கும் உங்களுக்கு, சொந்த தோட்டம் இருக்கும்.
ஆ அதனால பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அப்ப அதனால பிரச்சனை இல்லை. சரி, இது எவ்வளவு நாள் வளர்த்து என்ன ஐடியா?
இதை வளர்த்து அப்படியே கொஞ்சம் கையிலேயே வச்சுக்கணும்னு ஆசை. விற்க கூட யார்ட்டுமே பாசமாக வளர்க்கணும்.
பாசமா பாசமா வளர்க்க ஆசை.
ஆமாம்.
இந்த ரகங்கள் எப்படி பாசமா இருக்குமா?
ஆ இருக்குங்கண்ணா.
இருக்கும்.
கங்கண்டா கங்கண்டா
கங்கை கொண்டான் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
எட்டு உருப்படி மரியா வந்துச்சு.
எட்டு உருப்படி. எல்லா ஆடுகள் தான் கொண்டு வந்தீங்க. விவசாயியா வியாபாரியா நீங்க?
வியாபாரி
வியாபாரி. இது என்ன விற்கலையா?
விற்கல.
என்ன காரணம்? எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை ஜோடி எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
இருபத்தி நாலு ரூபா சொன்னா. ஆமாம், பத்தொம்பது வரைக்கும் கேட்கான்.
மொத்தமா நான் பரவாயில்ல இல்லையா? இப்போ பட்டிக்காட்டுல வாங்கினதே கூடுதலோ. என்ன ரகம்? கன்னியாடா கொடியாடா?
கன்னியாடு கன்னியாடு கன்னியாடு.
எல்லாம் கன்னியாடு கிராஸ், நாட்டாடு கிராஸ்.
ஆமாம் சார்.
எல்லாம் சென்னையா இருக்கும். சென்னையாடுகள் மாதிரி இருக்கா?
இல்லை பால் இருக்கு, ரெண்டாவது தனியாடு.
ரெண்டு ஆடு சேனானே. அப்ப இன்னும் என்ன வியாபாரம் நினைச்சு? குட்டி வியாபாரம் நினைச்சா, செம்மறி வியாபாரம் நினைச்சா?
குட்டி குட்டி தான்.
குட்டி வியாபாரம், வளர்ப்பு குட்டி தான் நல்ல வியாபாரம்.
இந்த விளையாட்டு.
ஆடுகள் வியாபாரம் இல்ல. எவ்வளவுனா கொடுப்பீங்க? கொடுக்குது ஒரு ஒரு இது பத்து ரூபா, நாலும் சேர்த்து நாற்பது ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
செங்குளம்ண்ணே.
எதுக்காக கருத்த ஆடு வாங்கியிருக்கீங்க?
பத்தாடு போட்டால் எப்படி ஒரு கருத்த குட்டி போட்டால் எப்படி நம்மளுக்கு லாபம் தானே? ரெண்டு குட்டி போட்டா
ஆடு சென்னையா இருக்கா?
பண்ண பத்து நாளுக்குள்ள எப்படி இனிடும்ண்ணே? பத்து நாளுக்குள்ள பாருங்களா, நீங்களே மடுவை பாருங்களா, பின்னாடி மடு போட்டு.
எப்படி சொல்றீங்க? ஓ, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, அங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ஆடு மடு போட்டு மடு போட்டு என்ன எப்படின்னு பத்து நாள் ஆடு இனிரும்.
எப்படிமா சென்னைன்னு சொல்றீங்க?
ரெண்டு ஆடு கன்ஃபார்ம் இனிரும், ரெண்டு குட்டி இனிரும்.
ரெண்டு குட்டி. ஓகே, நீங்க ஆடு எதுவும் வளர்க்கீங்களா?
இல்லை, இதான் முதல்ல கொஞ்சம் அனுபவங்கள் கொஞ்சம் உண்டு.
எப்படி தெரியும் உங்களுக்கு? அனுபவம் உண்டு.
இப்போ வீட்டில் ஒரு ஒரு சின்ன பொடி குட்டி போட்டு ஒரு கிடா குட்டி ஒன்று வளர்க்கேன்.
ஆ ஆ சேர்க்கணும்.
அதுக்கப்புறம் இதான் நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்று எப்படியாட்டும் ஒரு அஞ்சாறு குட்டி சேர்க்கணும் சேர்க்கணும்.
வேற இப்ப என்ன தொழில் பண்றீங்க?
இப்போ கொத்த வேலைக்கு போகிறோம்,
கொத்த வலை. ஆடு வளர்ப்பு கொத்த வேலையோட அதிகமா சம்பளம் கிடைக்குமா?
பார்த்தா கிடைக்கும்ண்ணே.
கண்டிப்பா கிடைக்கும். கொத்த வலையில எவ்வளவுமா சம்பளம் ஒரு நாளைக்கு?
நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் வந்துருது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஆடுகளை கிடைக்குமா?
அதுக்கு தக்கன நம்ம ஆடு இருக்கும்.
இருக்கணும், எண்ணிக்கை வேணும்.
இன்னைக்கு முதல்ல ஒரு அஞ்சாறு ஆடு இருந்தாலும் அதுலேயே பெருக்கிடலாம்.
பெருக்கிடுவீங்க. ஆடு வளர்ப்புல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டா?
பெருக்கி உண்மை உண்டு.
பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம்,
சரி, மறுகாலத்துல பெரிய அளவு செய்யணும்.
கண்டிப்பா.
சரி,
எப்படி கொஞ்சம் ஒரு பத்து ஆடு, எப்படி ஒன்று ஒரு வருஷம் பத்து ஆடு ஆக்கிடணும், ஆக்கணும்.
ஒரு வருஷத்துல ஆக்கணும், அதுல இருந்து குட்டி எடுக்கணும்.
ஆமாம். ஏன் கருப்பு இன்னைக்கு ரேட்டுக்கு எட்டு ரூபாய்க்கு ஆனாலும் பத்து ரூபாய்க்கு கேட்டால் கொடுப்பாங்களா?
கோயில் சீசன்ல அந்த குட்டிகளுக்கு மதிப்பு கூட.
இந்த ஆடி மாதம் பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ சொல்லி
பதினஞ்சு பத்து முடிச்சிருக்கு.
ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிட்டீங்க. சூப்பர், பரவாயில்ல, திறமையா தான் வாங்கிருக்கீங்க. நீங்க மட்டும் வந்தீங்களா வேற யாரும் கூப்பிட்டு வந்தீங்க?
நான் மட்டும்தான் பண்ணேன்.
நீங்களே பேசிட்டீங்க, ரெடி கேஷா கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
நான் வயசு எப்படிமா ஆடுக்கு?
ஆறு பள்ளி இது இது பழி சேர்ந்துட்டு
பல்லு சேர்ந்து இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
நூறு அஞ்சாறு வருஷம் வளர்க்கும்.
அஞ்சு அந்த பத்தாயிரத்தை எப்படி எடுக்கலாம்? பத்தாயிரத்தை போட்ட அமௌண்ட்டா?
ஏன்னா எப்படின்னு ரெண்டு கருத்து குட்டி போச்சுனீங்களா, கருத்து குட்டியே போ எது போட்டாலும் சரி இன்னும் ஒரு வருஷத்துல எடுத்துடலாம், ஒரு ஈத்துல எடுத்துடலாம்.
ஆடு வாங்கும் பட்சத்தில் ஒண்ணு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கணும், இல்லைன்னா இப்படி சென்னையாடா வாங்கணும்.
தாயார் குட்டியோட வாங்குறதோட இதான் நல்லது. ஏன்னா குட்டி வளர்ந்துரும்.
தாயாடு குட்டி லாபமா, டக்குன்னு குட்டி வளர்ந்துரும்ல.
இது நாங்கள் வீட்டில் போனோன்னு இதாயிருமா, அப்போ ரெண்டு மாசத்துல ஆடு பயிராயிரும். ரெண்டு மாதம் ஆடு கன்ஃபார்ம் பயிராயிரும்.
சரி, சூப்பர் ஐடியா. இளைஞரா இருக்கீங்களா? ஆடு வளர்ப்புல இறங்குனா எல்லாரும் ஒரு மேல சொல்லுவாங்க.
துட்டு தானே, எல்லாமே துட்டு தானே.
இது நல்ல தொழில் தானே இல்லையா?
நல்ல தொழில் தான். ஆனால் கொஞ்சம் ஆடு மாடு மேய்க்கன்னு சொல்லுவாங்க.
உங்க வீட்டுல யாரும் செய்தாங்களா அப்படி ஆடு கீடு வளர்க்காங்களா?
இல்லை நான் சப்போர்ட் இல்லை, சப்போர்ட் இருந்தால் இன்னைக்கு எங்கேயே இருக்கலாம். ஐயா நான் தனியாக தான் வந்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், தனியாக தான் வந்துருக்கேன்.
ஓ, வீட்டுல சப்போர்ட் இல்ல.
சப்போர்ட் இல்லை இல்லைன்னா போதா.
ஆடு வளர்ப்ப சப்போர்ட் இல்லைன்னு ரொம்ப கஷ்டம்லாம் சொல்றாங்க.
களக்காடு சாம்பிராரம் நாலு குட்டி வாங்கியிருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது பூரா மயிலாடி, மயிலாடியில் கிராஸு.
பொட்டு குட்டி மாதிரி இருக்கே இல்லையா?
இதில் அது அது ரெண்டு பொட்டுக்குட்டி, ரெண்டு மயிலாடி.
மயிலம்பாடி கூட
மயிலம்பாடி ரெண்டு கிராஸு,
எல்லாம் கிடா குட்டியா என்ன குட்டி?
ரெண்டு பெண்ணு ரெண்டு ஆண்.
எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன பிளான், என்ன ஐடியா?
இது தோட்டத்தில் நான் எவ்வளோ நாள்னாலும் போட்டுக்கிடுவோம். பொட்டை குட்டி ஏற்கனவே எங்களுக்கு வேணும் குட்டி போடுறதுக்கு. ஆண் குட்டியை இந்த பெருநாள் இப்படி வர வேண்டிய நேரத்தில் நாங்கள் கொடுக்க.
என்ன காரணம் செம்மறியை செலக்ட் பண்ணிருக்கேன்? வெள்ளாடு
செம்மறினா தோட்டத்தில் எந்த கண்ணு கண்ணையும் கடிக்காது, கண்ணை கடிக்காது, புல்லை தவிர எதையும் திங்காது. சின்ன மா சின்ன மாங்குளையை தான் சாப்பிடும், சாப்பிட்டு போகுது, பிரச்சனை இல்லை.
செடியை கடிக்க வெள்ளாடு விட்டா
வெள்ளாடு விட்டா எல்லாம் சாப்பிட்டு பிறகு நாங்கள் காலி பண்ணிட்டு வெளியே தான் வரணும்.
தோட்டத்தை காலி பண்ணிடுச்சு.
தோட்டத்தை காலி பண்ணிட்டு வெளியே தான் வரணும். இருபத்தி நாலு ரூபா சொன்னான்.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆமாம், எங்கள் கேள்வி பதினேழு ரூபா கேள்வி. கடையில் அவன் இல்லை வல்லாத்தோலையா பத்தொம்போது ஐநூறு வாங்கிட்டான்.
ஒரு உள்ள தர கிர எல்லாம் சேர்த்து இருபது ரூபா ஆயிட்டு.
தரவு தரவு இரநூறு, அந்த டோல்கேட்டு இரநூறு. இதை ரெண்டுக்குமே அவன் பாஸ் தராமல் விட்டுட்டான். எங்களுக்கு நானூறு நஷ்டம்.
பேட்டைக்கு பேட்டைக்கு பேட்டை டவுன் வளப்புக்கு நல்ல குட்டி. அப்படியா? ஜம்முன்னு இருக்குதா? பொட்டு குட்டி என்ன லாபம் நம்ம பொட்டு குட்டினா?
லாபத்துக்காக இல்லை, இயற்கையாக வாங்கி போடலாம்.
எப்பவுமே கிடக்கும்னா டவுனுனா சிட்டில ஆனது இட வசதி எல்லாம் இருக்குங்களா? எல்லாம் இருக்கு.
தோட்டத்தில் போடுவோம்.
ஓ, தோட்டம் இருக்குன்னா ஒரு குட்டி ஏழு ரூபாய். இப்படி பக்ரீத் அப்படி சீசன் எதுல விற்பீங்களா? ஆசைக்கு தோட்டத்தை போட்டிருப்பீங்க.
இது நார்வேல் போகுது.
எதுக்காக போகுது?
வழக்கா வளர்ப்பு பூரா கிடாய் வாங்கி கொடுத்துருக்கு, பூர்வ ஆடு வாங்கி கொடுத்துருக்கு.
எல்லாம் வளர்ப்புக்கு. என்ன ரகங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்? அந்த கிடா எவ்வளவு ஆனது? மேல கிடக்கா கிடா சரியான
கிடாய் முப்பதாயிரம் ரூபா. முப்பதாயிரம் விலை நீ கொஞ்சம் பரவாயில்ல, சூடு.
விலை எப்படி இருக்கு? சூடுதான். எத்தனை கிலோ கறி இருக்கும் அந்த கிடாய்?
அது முப்பத்தஞ்சு கிலோ வரும். ஆடு பாஞ்சாயிரம், பதினேழு. இதான்
நம்ம ஏரியா ஆடுகள் அங்க செட் ஆகாம அங்க ஃபுல்லா காது காது நீளமான ஆடுகளை வளர்ப்பாங்க.
அதெல்லாம் ஆகும். காது நீளத்துக்கு ஆகணும்னா இங்கேயே ஆசைப்பட்டு தான் வாங்கி போகணும்.
இல்லை, கருங்குளம் பக்கம் புளியங்குளம் சுரியகுண்டம் பக்கத்தில்.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நாலு குட்டிண்ணே.
தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா? அங்க நிறைய பெரிய பெரிய சந்தைலாம் இருக்கு.
இல்லை,
எட்டாயிரம்
வாங்கலாம்னு வந்தால் குறைஞ்ச ரேட்டுனாங்க வந்தோம்.
ஓ, சீப் அண்ட் பெஸ்டா மேலப்பாளையம் கிடைக்குன்னு வந்தீங்க.
ஆனால் ரேட்டு பூரா கொஞ்சம் கூட தான் இருக்குது நம்ம ஏரியாவோட. கிடாயும் பொட்டையும் இது வந்து ஏழு ரூபா.
ஒரு குட்டி ஜோடி, ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு தான்.
இல்லை, ரெண்டு குட்டி. ஆமாம், ஜோடி. ஆமாம், அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
எப்படி
அது செம்பரி குட்டி.
செம்மறி குட்டினா என்ன தொழில் பண்றீங்க?
ம் நான் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன், மெக்கானிக்கல்.
ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்க, மெக்கானிக். அப்ப இதை குட்டியெல்லாம் பாக்குறது மேடம் பாத்துக்கிட்டாங்களா?
வீட்டம்மா தான் பார்க்கணும். ஆமாம்
என்ன காரணம் திடீர்னு இப்படி குட்டி வளர்ப்புல இறங்கி இருக்கல?
ஆமாண்ணே, வீட்டில் சும்மா தான் இருக்காங்க.
ஆ,
அதனால் சரி குட்டி பிடிச்சி வளர்ப்போம்.
சொந்த தொழில்.
ஆமாம்
இதுக்குள்ள வசதிகள் இருக்கா? இட வசதி, தோட்டம் எதுவும் இருக்குங்களா இல்லையா?
ஆமாம், இட வசதி இருக்குண்ணே. ஆமாம், இப்போ நம்ம ஊரில் பக்கத்தில் போகிற தோட்டம் தான்.
என்ன காரணம் அந்த ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுக்கல எல்லாரும்? நிறைய ஆஹ் பார்க்கலாம்.
சும்மா தானே இருக்கு, அதனால.
சொந்த தொழில், யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமா ஆமா.
ஓகே, இதுக்கு முன்னால என்ன ஏதாவது பிசினஸ் ஏதாவது பண்ணீங்களா?
தோட்டு வேலைக்கு போனேன்.
இது பழைய பழையப்பேட்டை
பழையப்பேட்டை. என்ன செங்குட்டியா எல்லாமே?
எல்லாம் டெக்னிக் தான்.
ஏன் செங்குட்டி வாங்கினீங்க?
கோயிலுக்கு
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
நாளானைக்கு
நாளைக்கு. பொடி குட்டியா இருக்க கோயிலுக்கு என்ன கண்டிஷன்? சில பூச்சி கொம்போன அது இதுமாங்களா?
நாலாயிரம் கிடையாது.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கழுத்தோட சுத்திக்கலாம் போவேன். விலை விலை
வேலை வந்து எனக்கு ஏழாயிரம் ரூபா, இது ஆறு.
அது ஏழரை ஆறு ரூபா. எத்தனை குட்டி பாத்தீங்க? எப்படி இது பண்ணீங்க?
நிறைய குட்டி பார்த்தோம். இதான்.